பள்ளன் என்பது இழி சொல் அல்ல. முதல்ல படித்தவன் எல்லாம் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். மானுடகுல வரலாறை கற்கணும். பள்ளன் என்பது சாதி பெயரோ குடிப்பெயரோ அல்ல. பள்ளன் என்றால் உழவன் என்று பொருள். பல்லு என்றால் உழவு, பள்ளன் என்றால் உழவன். நீனும் பள்ளன், நானும் பள்ளன், எல்லாரும் பள்ளன். ஏன்? உழவு செய்கிற எல்லாரும் பள்ளன். போய் தமிழ் இலக்கியத்தில் படி. முக்கூடற் பள்ளு தொடங்கி தொண்ணூத்தி ரெண்டு பல்லு இருக்கு. தொண்ணூத்தி ரெண்டு பல்லு தெரியுமா தெரியாது? பல்லு என்றால் உழவு, பள்ளன் என்றால் உழவன். அப்ப குடிப்பெயர் பல்லு என்பது குடிப்பெயர் அல்ல, பள்ளன் என்பதும் இழி சொல் அல்ல. பள்ளன் என்பது உழவாண்மை. உழவு என்ற பெருமை மிக்க சொல் தமிழ் இலக்கியத்தில், தமிழின வரலாற்றில். தேவேந்திர வேளாளர் என்பதுதான் குடிப்பெயர். வேளாண்மை செய்கிறவன் வேளாண்மையை வேளாண்மை செய்கிறவன் வேளாண்மை ஆள்பவன் வேளாண்மை வேளாளர். வீரகோடி வேளாளர் எல்லாம் வேளாளர் பட்டமெல்லாம் இப்படிதான் வருது. வேளாண்மை செய்பவன் வேளாளர். நான்.